நைட் வந்து விஷ் பண்ணுவேன், சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு நினச்சேன். பட் நான் வந்து விஷ் பண்ணிட்டு தூங்கிட்டேன். ஸோ அவ சொன்னா, டே அட்லீஸ்ட் ஒரு பன் வச்சாச்சும் ஒரு குடுறா அப்படின்னு விளையாட்டுக்கு சொன்னான்.
பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் பண்ணு கொடுத்தா ஜான் என்னை பத்தி என்னடா நினைப்பா?
வா
கா வாழ்க்கைனா காரம், இனிப்பு, ஏமாற்றம்.
இனிப்பு, ஏமாற்றம் எல்லாம்
இது என்னத்து கொடுத்த? இது என்னத்து கொடுத்த?
இது வந்து அப்பப்போ கனி இனிக்கும் கனியா இருக்கும் வாழ்க்கையில.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
இதை எழுதி இதை எழுதி இதை ரிப்பன்லாம் போட்டு எழுதி கொடுத்துருக்கேன். அப்போ கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இருக்கு. Hi guys, so welcome back to channel Sam and Prasi. So இன்றைக்கி என்ன நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த். ஸோ இன்றைக்கி வந்து ஷாம்பவியோட பர்த்டே. ஸோ இன்றைக்கி வந்து ஷாம்பவிக்கு வந்து ஒரு ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்படின்னா என்ன ஐடியானா, ஆக்சுவலாக வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் shambhavy வந்து அங்கே பழைய வீட்டில் வந்து எல்லாம் திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கேன். நாங்கள் இங்கே புது வீட்டில் நான் வந்து மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸுக்காக இருந்தேன். ஸோ இங்கே வச்சு தான் நான் வந்து பேக்கிங் எல்லாம் பண்ண போகிறேன். ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து அவளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஸோ அவள் நினச்சிட்டு இருக்கா நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு. ஏன்னா கேக்கும் ஆர்டர் பண்ணல. நைட் வந்து விஷ் பண்ணுவேன், சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு நினச்சேன். பட் நான் வந்து விஷ் பண்ணிட்டு தூங்கிட்டேன். ஸோ அதுலேயே வந்து செம கடுப்பாயிட்டேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, கேக் நான் சொன்னேன், இல்லை கிறிஸ்மஸ் டைம் எனக்கு ஆர்டர் பண்ண முடியல, நான் கொஞ்சம் வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுனால நானும் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அவள் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டான். ஸோ ஓகே அப்படின்ட்டு அதெல்லாம் உள்ளே அந்த கடுப்பெல்லாம் வச்சுருந்தாலும் வெளியில் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தா. ஸோ கிஃப்ட்டுமே எதுவும் கொடுக்கல. பட் ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். அப்படின்னா உள்ளே வந்து என்னென்ன ஏதாவது யூஸ்லெஸ்ஸான இல்லை வந்து வேறு ஏதாவது சின்னதாக அப்படி ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அவளுக்கு எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினலாக வாங்கி வச்சிருந்த கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ கேக்குமே நம்ம வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். அது ஆனால் அதுவுமே நான் மறந்துட்டேன். ஸோ பட் ஆனால் ஆர்டர் பண்ணி இப்போ அவளுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ளேவர்ஸ் தான் ஃப்ளேவரில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்துடும். ஸோ வந்து நான் என்னென்னா, அவள் வந்து நான் இங்கே எல்லாம் பிஸியாக இருக்கனால நான் மறந்துட்டேன், நான் கண்டுக்கலை அப்படின்னு ஒரு சின்ன கடுப்புலையும் இருக்கா.
நீங்க என் கூடவே இருக்குங்கிற ஆசையில தானே உங்களை அப்படி போட்டு அடிச்சேன்.
But it's okay. So அதுதானே அந்த இதுதான் இந்த எப்படி சொல்கிறது, ச அந்த அந்த மாதிரி டைமில் சர்ப்ரைஸ் பண்ணப்போ தான் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சரி ஓகே. ஸோ வந்து டிலே பண்ணாமல் வந்து நம்ம அந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன நான் வச்சு அவளுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஸோ மேபி வந்து இந்த நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே கூட அவளுமே இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் பார்ப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி இந்த வீக்கில் இல்லை நெக்ஸ்ட் வீக்லேயே நான் இந்த வீடியோ நான் வந்துடும்.
ஸோ ஓகே, டிலே பண்ணாமல் நம்ம வந்து பேக்கிங்குள்ளே போயிடலாம். ஸோ வந்து கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து எப்பயும் வந்து நான் அவளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுப்பேன் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆக்சுவலாக வந்து என்னோடய பிளான் எப்படின்னா, அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே வந்து லைக் ஏதாவது வேஸ்டேஜஸ் இல்லைன்னா பழைய சப்பல்ஸ், ஸோ அந்த மாதிரி இல்லை பழைய துணி அந்த மாதிரி போட்டு பேக் பண்ணலான்னு யோசித்தேன். பட் ஆனால் வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியல. ஸோ இதுவே வந்து அவளுக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு வந்து அவளை அவளுக்கு இன்றைக்கி பர்த்டேனால நான் கொண்டு போய் அவளை வீட்டில் அவளை கா கோயிலில் ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப அவளுக்கு தெரியாமல் வீட்டுக்கு வந்து இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்து அப்படி கொஞ்சம் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாலும் எனக்கு ப்ராப்பராக பண்ண முடியலை. ஸ்டில் வந்து என்னால் முடிஞ்ச அரேஞ்ச்மெண்ட்ஸ் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, இப்போ வந்து எனக்கு கையில் கிடச்சி அவளை வெறுப்பேற்றுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஆரஞ்சு இதுவுமே வந்து நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக இருந்துச்சு. லைக் ரொம்ப நாள் மீன்ஸ் ஒரு ஒன் வீக்காக இருக்குது. ஸோ அது அப்புறம் இது இது வந்து சில்லி, அப்புறம் மேகி, அப்புறம் வந்து டீ கப், அப்புறம் வந்து சுகர் பேக்கெட் இதெல்லாம் இருக்குது. ஸோ வந்து அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேஸ்டேஜஸ் ஏதாவது பேப்பர் அது மாதிரி இங்கே வீட்டில் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கனால இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இந்த சின்ன பாக்ஸ்குள்ளே பேக் பண்ணி உள்ளே போட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு எப்படி அவள் ஃபீல் பண்ணுறா அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ப்ராங்க்கில் அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அவளுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், கேக் வந்து நான் வாங்க முடியல அப்படின்னு.
மொத்தத்துல அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், கேக் வேணும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ அவள் சொன்னா, டே அட்லீஸ்ட் ஒரு பன் வச்சாச்சும் ஒரு குடுடா அப்படின்னு விளையாட்டுக்கு சொன்னான்.
பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் பண்ணு கொடுத்தா ஜான் என்னை பத்தி என்னடா நினைப்பா?
ஸோ நான் இன்னைக்கு வந்து அதை சீரியஸாக ஒன்று பன் அப்படி இல்லைன்னா இட்லி வாங்கி அதில் கேண்டில் வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அதில் எப்படி வெறுப்பாகிறன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரியலாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதை பேக் பண்ணிடுறேன். பேக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ அப்படியே வந்து இங்கே பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ எஸ், ஃபைனலாக வந்து பேக் பண்ணியாச்சு. இந்த மேகி பேக்கெட் மட்டும் உள்ளே வைக்க முடியல. பட் ஆனால் மற்றபடி அவளுக்கு வெறுப்பேற்றுறதுக்கு என்னென்னலாம் உள்ளே வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு கண்டிப்பாக வெறுப்பாயிடுவா. கண்டிப்பாக இது ஒரு ப்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ப்ராங்காக இருக்கக்கூடாது லாஸ்ட்டில். ஸோ ப்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ அந்த கேக் கட் பண்ணுற கிஃப்ட்டு கொடுத்து எப்படி ரியாக்ட் பண்ணுறா, இல்லை ப்ராங்க் ஆகிறாளா இல்லையான்றதை பார்க்கலாம் வாங்க.
ஏய், இல்ல நினைச்சேன். ஏது
பக்கத்து வீட்டு யாரும் கொடுத்தா
மூணு கேக்ஸ் அண்ட் கோவா? இல்லடா, மேல வச்சுட்டு.
டடா. சரி, ஓகே இருக்கு.
கிஃப்ட் இருக்கா? சரி ரெடி.
ஓகே, இரு வரேன்.
நீயும் வா, சேர்ந்து வா.
இல்லை இல்லை நீ பண்ணு. ஓகே சரி, ஓகே ஒன் டூ ஓகே.
இல்ல சேர்ந்து வெட்டலாம் ப்ளீஸ். இல்ல நான் வேண்டிக்கணும்ல.
Okay, ready?
Happy birthday to you. Happy birthday,
Happy birthday to me. Happy birthday to me.
happy birthday to, happy birthday dear Kannamma, happy birthday to.
Thank you, love you. Thank you. Hmm
திரும்ப
hmm
இது என்னோட very very special gift.
Special கிஃப்டா?
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கிஃப்ட். தேடி தேடி வாங்கியிருக்கேன் ஒரு மூணு நாலு ஐட்டம்.
மூணு ஐட்டமா?
இது வந்து லைஃப்பில் ரொம்ப முக்கியமான இதை ரெப்ரசன்ட் பண்ணுறது. ஸோ வந்து இது உனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பி கொடுக்குறேன்.
Thanks. Actually நேற்று நைட்டு பிரெட்டை வெட்டி நீ ஏமாத்தின, அதை மறக்கவே மாட்டேன். எப்போ வாங்கினேன்? என் கூட தானே இருந்த?
பாரு பாரு, எக்ஸைட்மெண்ட்டாக என்ன கெஸ் பண்ணு, கெஸ் பண்ணு.
Makeup items
வேற யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேனே, லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னேன்.
நம்ம என்ன சார்ஜரா? ஃபோனா? டெய்லி அதானே லைஃப்லனா?
தெரில, நீ தான் சொல்லணும். லைஃப்பை வந்து சில டைம்ஸ் வந்து இது இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஃபோட்டோஸ், கப்.
தெரில.
சரி, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், எனக்கு தெரியல.
சரி, ஓ
ஏய், இந்த பேக்கிங்குள்ள ஒரு பேக்கிங்கா?
ஐயோ பேப்பர் பண்டது.
ஏய், என்னடா இது? பழம் உங்ககிட்ட பேசு. சாய் வாலா கப்பு. அட பாவி, வத்த மிளகா, சக்கரை,
இது வந்து என்ன சொல்ல வராதுன்னா, வா
கா வாழ்க்கைனா காரம், இனிப்பு, ஏமாற்றம்.
இனிப்பு, ஏமாற்றம் எல்லாம்
இது என்னத்து கொடுத்த? இது என்னத்து கொடுத்த?
இது வந்து அப்பப்ப கனி இனிக்கும் கனியா இருக்கும் வாழ்க்கையில.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஆரஞ்சு புளிக்கும், படிச்சிருவேன். இனிக்கும் தான் சக்கரை கொடுத்துருக்கே.
இது வீட்டுல இருந்து ஒரு வாரமா கனியை வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
அதுவும்
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
போன இத அடிச்சு போ.
சரி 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 கோலகார மாவி.
நான் கூட பயங்கர எக்ஸ்பெக்ட். கடைசியில இந்த கேக் சாப்பிட்டு நான் பர்த்டே முடிக்கிறேன்டா. கிஃப்டே இல்லைனாலும் கேக் தான் கிஃப்ட்.
சரி, கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும். பரவாயில்ல, எனக்கு கேக் பிடிச்சிருக்கு.
சரி சாப்பிடு வரேன்.
உம்
எப்படி இருக்கு?
கொடுமைக்காரா.
சரி இரு, வேற உண்மையா இன்னொரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
Happy birthday to you.
உண்மையா சொல்ல, இதுவும் சும்மா ஏதாவது மொக்கையா வீட்டுல இருக்க உலக்க எடுத்து, அதான் உலக்க வச்சிருக்க அம்மி
வெயிட்ட பாரு, கல் உள்ள வச்சிருக்க. உனக்கு கிஃப்ட் எல்லாம் முக்கியம் இல்லை, கேக்கு தான் முக்கியம்.
இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுன்னு கடவுள் சொல்லியிருக்காரு.
சரி பாரு.
அதனால நான் இருக்கிறேன்.
சரி அப்ப இதை கொடுத்துருவோம். வேணாம் தானே
வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கியிருக்கியா?
கொடுக்குறேன். பர்த்டே கிஃப்டா வேணுமா வேணாமா?
கிஃப்ட் இருக்குன்னா வாங்கிக்கிறேன். இதே மாதிரி கல்லுக்கு
இருக்கும், இருக்கலாம்.
அப்ப இதுலயும் இல்லையா?
இதை எழுதி இதை எழுதி இதை ரிப்பன்லாம் போட்டு எழுதி கொடுத்துருக்கேன். அப்போ கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த
என்னடா உண்மையா வந்து அம்மிக்கல்லு கொடுத்துருப்பானோ?
அம்மிக்கல்
அம்மிக்கல்லான்னா அந்த கல்லி அடிப்பேன். Wish you many more happy returns of the day Kannamma. Love you love you. நீ இந்த மொக்க கிஃப்ட் கொடுத்தாலுமே I love you. But இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நீ என்னோட கெஸ் என்ன? சரி, இதுக்கு ஹிண்ட் என்ன, கியூ என்ன?
இதுக்கு எந்த ஹிண்ட்டும் இல்லை.
கண்டிப்பா எனக்கு தெரியும். புது வீட்டுக்கு வந்தா மளிகை சாமான் வாங்கி வச்சிருப்பேன். எனக்கு டவுட். அதுவும் பாரு, பத்து ரூபா பாக்கெட் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு கொடுத்த கொடுத்தா அரை கிலோ கொடுத்தேன்னா ஒரு மாசம் யூஸ் பண்ணிருப்பேன்ல. காஃபி கப்பா
காஃபி கப் இப்படி வெயிட்டாக இருக்குமா? அம்மிக்கல் தான், வேற என்ன?
இருக்கலாம். ஏதாவது ஹிண்ட் கொடு குட்டி.
ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்க்கு வரும் பட்ஜெட்.
ஹேர் ட்ரையரா?
தெரியலையே,
என்ன எது கேட்டாலும் தரலையே தரலையேன்னா.
அதான் ஓப்பன் பண்ண தானே பாரு பாரு
ஐயோ உண்மையாவா?
பெட்டி மட்டும்தான், அதுக்கப்புறம் இல்லை, பாக்ஸ் மட்டும்தான் அந்த நேம்ல இருக்கு.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
கண்டிப்பா இருக்காதுன்னு தான் நம்புறேன்.
ஏண்டி வருஷம் வருஷம் கிஃப்ட் கொடுக்குறப்ப அப்போ மட்டும் நம்புற, இதை நம்ப மாட்டியா?
இல்லை, இந்த வருஷம் மிளகா தான் கொடுத்து. இல்லை, நீ என் கூட தானே இருந்த, அப்போ எனக்கு தெரியும். நானும் அதான் யோசிச்சேன், நீ இவன் என் கூட தானே இருந்தா, என் புது வீடு மாறும் போது எங்கேயும் போயிருக்க மாட்டானே அப்படின்னு தான். சரி, இதுக்கு மேலே உண்மையா பொய்யான்னு தெரியல, பார்ப்போம். உண்மையா இருந்துச்சு
இருந்துச்சுன்னா என்ன வித்துருவோமா?
அழுதுருவேனா இருக்கும். ரொம்ப நாளா விஷ் லிஸ்ட்ல போட்ட ஒரு விஷயம். இரு பிரிச்சான்னா தெரியும். நான் டப்பா பாக்குற வரைக்கும் எதுவும் நம்ப மாட்டேன். இப்படிதான் இதை கொடுத்து ஏமாத்துறேன். சார்
சிசர்ல கட் பண்ணி பெருசா.
உண்மையாவே நேரம்
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
ஆக்சுவலி இது என் வாழ்க்கையில வந்து பல வருஷமா விஷ் லிஸ்ட்ல இருந்தது. எப்போவுமே நான் யோசிப்பேன், ஹேர் ட்ரையருக்கெல்லாம் நம்ம இவ்வளோ காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்கணுமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். அதனாலேயே நான் வாங்க மாட்டேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஹேர் ட்ரையருக்கு பயங்கர எக்ஸ்பென்சிவ். உண்மையாவே
நான் லூசு, உண்மையாவே நம்பலையா? பாக்ஸை பார்த்ததுக்கு
தெரியல, உள்ள திடீர்னு உலக கிழக்கு வருமோன்னு நம்பிட்டேன்.
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே?
ஐயோ பகவானே, நான் என்ன பண்ணுவேன்?
பகவானே பெருமாளே, கவனம் கவனம் பொறுமை.
கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
ஐயா வரமாட்டேன், விட்டுறாத, நான் முடிக்கல, இன்னும் வரல.
நான் தான் வரேன்.
ஃபைனலி குழந்தை எடுக்கிறேன்.
சாரி. ஏ செம எனக்கே எனக்கா அப்படி இருக்குடா. அவன் கிளவுனு. ஏய் செமடா. அச்சோ, இனிமே டைசன் டுட்டோரியலா பார்ப்பேன் டெய்லி.
இப்போ பர்த்டே ஸ்டார்ட் ஆன ஃபீல் இருக்க?
ஆக்சுவலி நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் தூங்கிட்டேன். செம்ம டயர்டு. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு புது வீடுக்கு மாறிட்டு இருக்கோம். ஸோ இந்த மிடில் ஆஃப் the ஒரு டிரான்சிஷனில் இருந்தோம். செம்ம தூக்கம், தூங்கிட்டு இருந்தேன். இவன் வந்து என்ன பண்ணான் தெரியுமா, ஹாப்பி பர்த்டே டு you அப்படியே பாட்டெலாம் வந்துச்சு. நான் கூட சே எப்போவுமே நான் புருஷன் அவனை சர்ப்ரைஸ் பண்ண வந்து மிஸ் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் தான் அதுன்னு சொல்லிட்டு அப்படி அப்படி பா அப்படி வந்து பார்க்குறேன். ஒரு எக்ஸ்பயர் ஆன ப்ரௌன் பிரெட், அதுவும் எக்ஸ்பயர், இதை நீங்கள் நோட் பண்ணணும். அதில் ஒரு வத்தி குச்சியை வச்சு ஊது அப்படின்னா என்னதுன்னா கேக் வாங்க டைம் இல்லை, வீடு மாறுறதுனால, அதனால இந்த பிரெட்ல இருந்து வந்து நான் வந்து இந்த நெருப்பை வச்சு ஊது, இந்த வாட்டி இதுதான் அது. போன வருஷம் நான் உனக்கு நல்ல கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் தானே, போன வருஷம் ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்தா. ஸோ எனக்கு அது ரொம்ப ஃபேவரேட்டான பேக். நான் அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது வந்து அது செம்ம ட்ரீம், பட் இதுவும் ட்ரீம் தான். எனக்கு போய் கண்ணெல்லாம் கலங்குது. பட் ஆனால் சரி ஓகே, வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் தெரியல, நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசுனேன்.
வாங்கி கொடுத்தேன் எனக்கு தான் கலங்க.
Because நான் வந்து டக்குன்னு ஓவர்வெல்ம் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன். மார்னிங்லேருந்து இன்னைக்கு எல்லாமே நான் ஏடகுடமான வேலை தான் பார்த்தேன். நான் வந்து சொன்னேன், இன்னைக்கு என் பர்த்டே திட்டக்கூடாது அப்படின்னு எல்லாம் மறந்துட்டே இருந்தேன். காமெடி என்னன்னா என் பர்த்டே கேக் மாறி போச்சு. யா ஹோப் ஃபைனலாக வந்து கிச்சன்லாம் முடிச்சுட்டு வெளியே டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். டக்குன்னு வந்து பார்க்குறேன் என் பர்த்டே கேக்கே மாறி போச்சு. ஹாப்பி பர்த்டே வசுதா அப்படின்னு எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி அழுக வந்துச்சு. என்னடா அது வருஷா வருஷம் பர்த்டேக்கு கேக் வரும் அப்படின்னு நினைச்சேன், அது கேக்கே மாறி போச்சா, மொக்க பர்த்டே அப்படின்னு நினைச்சேன்.
யாரா இது புது கேர்ள் இருக்கு?
செம்மையான பர்த்டே ஆக்கிட்டேன். Thank you so much.
சரி ஓகே, சரி
இதுவும் வச்சுக்கிறேன், இதுவும் வச்சுக்கிறேன்.
சரி, thank you, bye.
Thank you, love you,
சரி டின்னர் போகலாமா?
bye, love you, thank you for the gift.
தர்றா.
தேங்க்ஸ்டா. நிஜமா நான் எதிரே பார்க்கல. இன்னைக்கு வந்து ஆக்சுவலி என்னன்னா பர்த்டே மாதிரியே ஃபீல் ஆகலை அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். நேற்று ராத்திரிலேருந்தே இந்த வீடு ஷிஃப்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோமா, ரெண்டு பேருக்கும் செம்ம டயர்டு. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக ஒழுங்காக தூங்கல, டைமுக்கு சாப்பிடல, தண்ணி கூட ஒழுங்காக குடிக்கல. இன்ஃபேக்ட் தண்ணி டக்குன்னு காலி ஆகிடும். வீட்டுக்கு மாறி மாறி ஏதாவது ஃபிட்டிங்ஸ்க்காக யாரோ வந்துட்டே இருந்தாங்க. நடுவில் வேலை வேற. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து ஒழுங்காக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாகவும் அதை பண்ண முடியல. செம்ம டயர்டாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் ஆனால் இன்னைக்கு மார்னிங்லேருந்து எனக்கு ரொம்ப என்னடா இது நார்மல் டைம் தான். இவன் கேட்டுட்டே இருந்தான், குட்டி இந்த மாதிரி எப்படி இருக்கு இன்னைக்கு டே, எப்படி இருக்கு டே, ஓகே நார்மல் டே மாதிரி தான் இருக்கு, பர்த்டே மாதிரிலாம் இல்லை அப்படின்னு.
இதுல வேற நடுவுல என்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி திட்டு வாங்கிட்டா.
ஆமாம், அழுதுட்டு இருந்தேன்.
திட்டு வாங்கி எழுதா.
ஆக்சுவலி எல்லா பர்த்டேக்கும் நான் அழவே மாட்டேன், அன்னைக்கு மட்டும் வந்து
எந்த பர்த்டேக்கு நான் திட்ட மாட்டேன், ஆனா இன்னைக்கு என்ன திட்டு வாங்கி வச்சுட்டா.
வச்சுட்டேன். பரவாயில்ல, பட் என் மேலதான் தப்பு. சாப்பாடை மாற்றி போட்டு பசியில் இருக்க குழந்தைய கோவப்படுத்திட்டேன். சாண்ட்விச் போட சொன்னா ரெண்டு டீயை போட்டுட்டேன். ஸோ அது ஒரு திட்டு வாங்கினேன் குட்டியா. பசியில் இருந்தனால அது பசி வந்தால் கோவம் வரும்ல ஆப்வியஸாக, அதுதான் வந்து என் மேலே தான் தப்புன்னு ஒத்துப்பேன். பட் ஆனால் வந்து இன்னைக்கு வந்து you made my டே குட்டி, thanks thanks for the effort. கிஃப்ட்டை விட நீ எனக்காக பண்ண எஃபர்ட் தான் வந்து
அப்ப கிஃப்ட் வேணாமா? சரி ஓகே. அப்ப அந்த மிளகா கிஃப்ட்.
ஆ வேணும். It is my dream list ரொம்ப வருஷமா. சி எல்லாருக்குமே வந்து மேபி இது ஒரு ப்ராடக்டாக இருக்கலாம், ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு இருக்கலாம். பட் எல்லாருக்கும் வந்து பார்த்துச்சா இது நம்ம கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று இருக்கும்ல. மேபி எனக்கு அது மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து இந்த ஹேர் கிராஃப்ட். மேபி நான் ஏர்ன் பண்ணாலுமே சில சமயம் வந்து எனக்கு தோணும், ச்சே இது போய் நம்ம நாற்பதாயிரரூவா நாற்பத்தையாயிரரூவா கொடுத்து வாங்கணுமாடா அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா எனக்கே சில சமயம் வந்து வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்க மனசு வராதுன்னு சொல்லுவோம்ல, நமக்கே நமக்கு வாங்கிக்க மனசு வராதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு விஷயம்தான் எனக்கு. பட் ஆனால் என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கறதுக்காகவே நீ பிறந்திருக்க எனக்காக. So thank you, I love you. And இப்போ டின்னர் தான் போயிட்டுருக்கோம். வாங்க,
ஸோ டின்னர் வந்து என் பர்த்டேக்கு எங்க போனோமோ அதே பிளேஸுக்கு தான்.
சேம் பிளேஸ் சேம் பிஞ்ச்.
ஏன்னா புது இடம் தேடுறது கூட டயர்டா இருக்கு.
டயர்டாக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே எங்கேயாச்சும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். வாங்க அப்படியே உங்களுக்கு இந்த vlogலயே காட்டுறோம்.